தனது இருபத்தி எட்டாவது வயதில் Vishwa insurance company managing director ஸ்ரீதரனுக்கு இரண்டாவது மனைவியாக வாழ்க்கைப்பட்ட பொழுது சிற்றன்னை என்ற தன்னுடைய ஸ்தானம் மிகவும் பயங்கரமாக இருக்கப் போகிறது என்று ஒரு கணம் கூட நினைக்கவில்லை. முதல் மனைவி இறந்து பத்து வருடங்கள் வரை தமது ஒரே பெண் சரோஜாவின் நிமித்தம் மறுமணம் செய்து கொள்ளாது தனிமையில் காலம் தள்ளிய ஸ்ரீதரன் தமது முப்பத்தி எட்டாவது வயதில் திடீரென்று விவாகம் செய்து கொள்ள உத்தேசித்ததை கேட்ட அவரது முதல் மனைவியின் பெற்றோர்கள் சிறிது அதிருப்தியை அடைந்தனர். ஸ்ரீதரனுக்கு ஏற்பட்ட சிந்தனை மனமாற்றத்தின் காரணம் அவருக்கு ஜானகியின் அழகிய தோற்றத்தில் ஏற்பட்ட மதிமயக்கமா அல்லது ஜானகிக்கு ஏற்பட்ட குருதசையின் மகிமையா யாருக்கும் தெரியாது. ஆயினும் பத்து வருடங்களுக்கு பின் ஸ்ரீதரன் இரண்டாவது விவாகம் செய்து கொண்டார். கணவனது இச்சைப்படியே வைத்திய தொழிலை கைவிட்டு குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கொண்டு புக்ககம் வந்த ஜானகிக்கு தனது வாழ்க்கை சிற்றன்னை என்ற ஹோதாவில் எப்படி இருக்குமோ என்ற ஒரு சிறு பயம் இருக்கத்தான் சேர் இருந்தது. ஏனெனில் ஸ்ரீதரனின் பெண் சரோஜா சிறு குழந்தை அல்ல, பதினெட்டு வயது யுவதி, கலாசாலையில் பிஏ வகுப்பில் படித்துக் கொண்டிருந்தாள். இத்தனை வருடங்களுக்கு பின் இவ்வளவு பெரிய பெண் இருக்கையில் தாம் இரண்டாவது விவாகம் செய்து கொள்ள தீர்மானித்தது ஸ்ரீதரனுக்கே கொஞ்சம் கிளேசத்தை கொண்டு பண்ணியது போலும். கலாசாலையின் படிப்பின் நிமித்தம் நகரத்திலே தன் தாத்தாவின் வீட்டில் வசித்து வந்த சரோஜினியை வற்புறுத்தி விவாகத்தின் போது அழைக்காது தமது விவாகத்தை பற்றி குறிப்பாக ஒரு கடிதம் மட்டும் எழுதி போட்டார் ஸ்ரீதரன். விவாக தினத்தன்று தன் கணவருக்கு பெண் எழுதிய கடிதத்தை ஜானகியும் படித்து பார்த்தாள். கடிதத்தில் சரோஜினி தன் தந்தையின் இரண்டாவது விவாகத்தை பற்றி தன் சந்தோஷத்தையோ அல்லது மன வருத்தத்தையோ குறிப்பிடவே இல்லை. பரீட்சை முடிந்ததும் தான் ஊருக்கு உடனே புறப்பட்டு வந்து விடுவதாக மட்டும் எழுதியிருந்தாள். அத்தனை சாமர்த்தியமாக உணர்ச்சிகளை அடக்கிக் கொண்டிருந்த அந்த பெண்ணை பார்க்கும் முன்னே ஜானகிக்கு ஒருவித பயம் ஏற்பட்டதில் ஆச்சரியமில்லை. ஸ்ரீதரனுக்கு உறவினர்கள் எவரும் இல்லாததனால் கணவன் மனைவி என்ற அவர்களுடைய வாழ்க்கை மிகவும் இனிதாக நடந்து கொண்டிருந்தது. ஆறு மாத காலத்தை ஆறே நிமிஷமாக சந்தோஷத்தில் கழித்த ஜானகி அன்று வந்த கடிதத்தைக் கண்டு கலக்கமடைந்து போனாள். பரீட்சை முடிந்து விட்டதனால் இரவு ரயிலில் புறப்பட்டு காலை எட்டு மணிக்கு வருவதாக சரோஜினி தன் தகப்பனாருக்கு எழுதியிருந்த கடிதம்தான் அது. அந்த நிமிஷமே ஜானகியை கிளி பிடித்து கொண்டு விட்டது. ஸ்டேஷனுக்கு சென்றிருந்த ஸ்ரீதரனுடைய கார் வாசலில் நிற்கும் சத்தம் கேட்டது. படபடவென்று துடித்த இருதயத்துடன் அவர்களை வரவேற்க ஜானகி வாசல் பக்கம் வந்தாள். சிறு கைப்பெட்டியை தூக்கி கொண்டு பிரயாண களைப்பு நிரம்ப பெற்றவளாக தள்ளாடி கொண்டு உள்ளே நுழைந்த அந்த பெண்ணை கண்டதும் ஜானகி ஒரு கணம் பிரமித்தே போனாள். ஸ்ரீதரனையே சாயலில் ஒத்திருந்த சரோஜினி இத்தனை அழகிய பெண் என்று ஜானகி நினைக்கவே இல்லை. வாமா சரோஜா வா என்று மலர்ந்த முகத்துடன் ஜானகி தன் பெண்ணை வரவேற்க முன்னால் வந்தாள்.
சிற்றன்னையை திரும்பி பார்த்த சரோஜினியின் முகத்தில் பிரமிப்போ வெறுப்போ ஒரு குறியும் தென்படவில்லை. அப்பா, பெட்டியை மாடி ரூமிலே வைக்கச் சொல்லுங்கள், எனக்கு அந்த பழைய ரூமில் தான் தூங்குவது பிடிக்கும் என்று தகப்பனார் பக்கமாக பார்த்து கூறிய சரோஜினி சிற்றன்னையை பொருட்படுத்தாதவள் போல் உள்ளே மிக்க உரிமையுடன் நடந்து சென்று விட்டாள். வந்ததும் வராததுமாக சரோஜினி தன்னிடம் காட்டும் மரியாதை குறைவான போக்கை ஜானகி உணர்ந்தாலும் வெளியில் காட்டாது, வெந்நீர் தயாராக இருக்கிறது, சரோஜினியை ஸ்நானத்துக்கு போகச் சொல்லுங்கள் என்று கூறிவிட்டு உள்ளே திரும்பினாள். அடுத்த சில நாட்களில் ஜானகி சரோஜினியை பற்றி நன்கு புரிந்து கொண்டு விட்டாள். தகப்பனாருடன் அன்பாக பேசும் சரோஜினிக்கு ஜானகியை கண்டதும் வாயடைத்துவிடும். கேட்கும் கேள்விகளுக்கு உண்டு இல்லை என்பதை தவிர வேறு எதுவும் சிற்றன்னையுடன் பேச விரும்பாமலே காலங்கழித்தாள் அவள். தன் முகத்தை கூட நிமிர்ந்து நன்றாக பார்க்க விரும்பாத அந்த பெண்ணுடன் எப்படி பேசி அவள் மனதில் சிநேக பாவத்தை உண்டாக்குவது என்பது ஜானகிக்கு புரியாத புதிராக இருந்தது. இதையெல்லாம் அறிந்து கொள்ளாத ஸ்ரீதரன் பெண் வீட்டிற்கு வந்த மூன்றாவது நாளே தமது தொழிலின் நிமித்தம் வெளியூர் பிரயாணம் ஒன்றை மேற்கொண்டு விட்டார். கணவன் வருவதற்கு ஒரு வாரம் ஆகும் என்பதை உணர்ந்த ஜானகிக்கு கவலை தாங்க முடியவில்லை. ஒரு வார காலம் வரை பேசாமடந்தையான சரோஜினியுடன் எப்படி அந்த வீட்டில் காலத்தை கடத்துவது? அன்று காலை எழுந்ததும், சரோஜா, சீக்கிரம் குளித்துவிட்டு காஃபி சாப்பிடவாமா என்று ஜானகி தனது மனக்லேசத்தை அடக்கி கொண்டு கூறினாள். இரண்டு மூன்று தடவைகள் வற்புறுத்தி ஜானகி கூறியும் சரோஜா காதில் கேட்காதது போல் ஏதோ ஒரு புத்தகத்தை வைத்துக் கொண்டு உட்கார்ந்திருந்தாள். பிறகு வெகு நேரம் கழித்து எழுந்து சென்றாள். அன்று பொழுது எப்படியோ கழிந்தது. இஷ்டப்படி சாப்பிடுவதும் இஷ்டப்பட்ட பொழுது தூங்குவதுமாக கழித்தாள் சரோஜா. அன்று இரவு படுக்கையில் படுத்த ஜானகிக்கு தூக்கமே வரவில்லை. இரவின் நிசப்தத்தை கிழித்து கொண்டு டகடகவென்று ஒலித்த தையல் மிஷினின் சப்தத்தை பொறுக்க முடியாது படுக்கையிலிருந்து எழுந்தாள். மெல்ல அறையின் கதவை திறந்து கொண்டு மாடியின் முன்காலை அடைந்தாள் ஜானகி. தனக்குள் எழுந்த கோபத்தை சிரமத்துடன் அடக்கி கொண்டு, இன்னும் தூங்க போகவில்லையா சரோஜா என்று மிகவும் கனிவாக கேட்டாள். தையல் மிஷினில் அவசரமாக தைத்து கொண்டிருந்த சரோஜா தலையை நிமிர்த்தி பார்த்தாள். அவளது அழகிய இரு விழிகளில் குரோதம் பொங்கிக் கொண்டிருப்பதை உணர்ந்த ஜானகியின் உடல் ஒரு தடவை பயத்தால் சிலிர்த்தது. ச்சே, இந்த சிறு பெண்ணிடத்தில் நமக்கு என்னத்திற்கு பயம் என தன்னையே கடிந்து கொண்ட ஜானகி தொண்டையை கனைத்து கொண்டு, ராத்திரி பனிரெண்டு மணி வரை கண் விழித்தால் உடம்புக்கு ஆகுமா என்றாள். என் உடம்பை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டியதில்லை என வெடுக்கென்று பதிலளித்த சரோஜினி ஜானகியின் பக்கம் கூட திரும்பி பார்க்காமல் தையலிலேயே கவனமாயிருந்தாள். ஜானகிக்கு ஏற்பட்ட அவமான உணர்ச்சியில் மேலே என்ன பேசுவதென்றே தெரியவில்லை. சிறிது நேரம் அசைவற்று நின்றுவிட்டு, இப்படி நீ தைத்து கொண்டிருந்தால் உன் தூக்கம் கெடுவதுடன் என் தூக்கமும் கெடுகிறது, அதனால் சொன்னேன் என்றாள் எரிச்சலுடன். சற்றென்று எழுந்திருந்த சரோஜா பதிலே பேசாது தைத்து கொண்டிருந்த துணியை தாறுமாறாக வாரி எடுத்து பீரோவுக்குள் துணித்து விட்டு கதவை படார் என்று சாத்தி பூட்டிவிட்டு படக்கென விளக்கையும் அணைத்தாள். அடுத்த நிமிஷம் பக்கத்து அறை கதவு சாத்தப்படும் சத்தம் கேட்டது. சரோஜா வெகுண்டவளாக தூங்கச் சென்று விட்டாள்.
சிற்றன்னை என்று கிஞ்சித்தும் நினைக்காது தன்னை மிகவும் துச்சமாக கருதும் சரோஜினியின் மனப்பான்மையை எண்ணி எண்ணி மனம் புண்ணான ஜானகிக்கு அன்று தூக்கமே வரவில்லை. இனிமேல் தனது வாழ்க்கை எத்தனை பயங்கரமாக போகப் போகிறதோ என்ற துக்கத்தில் அவளுக்கு அழுகையே வந்துவிட்டது. இருந்த போதிலும் இந்த பெண்ணை இப்படி நடந்து கொள்ள அனுமதிப்பதில்லை, பொழுது விடியட்டும் என்று ஆத்திரத்துடன் இரவை கழித்தாள் ஜானகி. மறுநாள் காலை எழுந்திருந்ததும் ஜானகி சரோஜினியோடு பேச விரும்பவில்லை. சாவதானமாக வீட்டு காரியங்களை சற்று கவனித்துவிட்டு மாடி பக்கம் வந்தவள் அங்கே சரோஜினியை காணாது திகைத்து போனாள். தோட்டத்து பக்கம் போயிருக்கிறாளோ என்று கவலையோடு போய் பார்த்தபோது சரோஜினி சிநேகிதி கமலா வீட்டுக்கு போயிருப்பதாகவும் பகல் அங்கே சாப்பிட்டு விட்டு சாயங்காலம்தான் வருவாள் என்றும் தோட்டக்காரன் சொன்னான். எத்தனை துணிச்சல் என்று பல்லை கடித்து கொண்டாள் ஜானகி. அன்று சாயங்காலம் இருட்டிய பின்பு சரோஜினி பூனை போல் வீட்டிற்குள் நுழைவதை கவனித்த ஜானகி, சொல்லாமல் போய்விட்டாய் என்று ஆரம்பித்தாள் கோபமாக. சித்தி அதட்டுவாள் என்று எதிர்பாராத சரோஜினி திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள். உங்களிடம் சொல்லிவிட்டுத்தான் போக வேண்டுமோ என்று ஏளனமாக கேட்டாள் பதிலுக்கு. உங்க அப்பா ஊரில் இல்லாதனால் உன்னை கவனிக்கும் பொறுப்பு என்னுடையதுதான். ஏதாவது நேர்ந்தால் நாளைக்கு உங்க அப்பாவுக்கு என்ன பதில் சொல்வேன் என்று ஜானகி நிதானமாக சொன்னாள். பச்சை குழந்தையல்ல நான், என்னை கவனித்துக் கொள்ள எனக்கு தெரியும் என முகத்தை குலுக்கிய சரோஜினி அவ்விடத்தை விட்டு போக புறப்பட்டாள். ஒன்று அல்லது இரண்டு என்று தீர்மானித்து விட்டாள் ஒழிய ஜானகியின் மனம் அன்று நிம்மதி அடையாது போலிருந்தது. இதோ பார் சரோஜா, அப்படி உட்கார், உன்னிடம் நான் விஷயம் சில விஷயங்கள் பேச வேண்டும் என்று கடுமையான குரலில் சொன்னாள். சரோஜினியின் முகமும் கடுமையாக இருந்தது. எந்தவிதமான கேள்விகளுக்கும் தயாராக பதிலளிக்க தனக்கு தெரியும் என்ற பாவனையில் எதிரே இருந்த நாற்காலி ஒன்றில் உட்கார்ந்து கொண்டாள் அவள். நீ இப்படி நடந்து கொள்வதன் அர்த்தம் என்ன? உங்க அப்பாவின் மனதை கலைத்து அவரது திடவிரதத்தை ஒடித்து அவரை மணந்து கொண்டு விட்டதாக என்னை பற்றி உனக்கு வெறுப்பு அல்லவா? நான் ஒருத்தி மட்டும் ஆசைப்பட்டால் விவாகம் நடந்திருக்குமா? உங்க அப்பாவும் விரும்பித்தான் என்னை மணந்து கொண்டார். உன்னை போன்று சிறு பெண்ணாக இருக்கையில் நானும் லட்சியங்கள் பல கொண்டிருந்தேன். கணவனுக்கு உண்மையான அன்பு மனைவியிடம் இருந்தால் அவள் இறந்த பின்பு வேறு மணம் செய்து கொள்ளாது அவன் வாழ்க்கையை கழிக்க வேண்டும். அதுதான் உண்மை அன்பு என்று நானும் அக்காலத்தில் நினைத்தது உண்டு. ஆனால் அது பைத்தியக்காரத்தனம் என்று இன்று புலப்படுகிறது. அன்புக்கும் அடிமைத்தனத்திற்கும் வித்தியாசம் இல்லையா? உன் தந்தைக்கும் உனக்கும் இருக்கும் அன்பிற்கிடையே வேறு யாரும் வரக்கூடாது என்ற சுயநலப்பான்மையால் தான் நீ என்னை வெறுக்கிறாய். இது நியாயமே இல்லை. இத்தனை சிறு வயதில் உன் தந்தை சன்னியாசி வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நீ எதிர்பார்ப்பது தர்மமா என படபடவென்று கோபத்தில் பொழிந்த ஜானகி ஹால் சுவரில் மாட்டியிருந்த ஸ்ரீதரனின் முதல் மனைவியின் போட்டோவை திரும்பி பார்த்தாள்.
அடுத்த கணம் விசும்பும் சத்தம் கேட்கவே ஜானகி திகைப்புடன் திரும்பினாள். இந்த பெண் அப்படி அழும்படி என்ன சொல்லிவிட்டாள்? ஜானகி பேசாது உள்ளே சென்றாள். ஜானகிக்கு அன்று இரவு தூக்கமே வரவில்லை. தாயில்லா பெண்ணிடம் ஏன் மனம் நோகும்படி பேசினோம் என வருந்தியது அவள் உள்ளம். மறுநாள் காலை விடிந்ததும் விடியாததுமாக சரோஜினி படுக்கையை விட்டு எழுந்திருந்தவள் அவசரமாக பெட்டியில் ஜாமான்களை திணித்து கொண்டிருந்தார். என்ன என்று ஜானகி கேட்பதற்கு முன் சரோஜினி தானே பதில் சொல்ல ஆரம்பித்தாள். நான் இன்று வண்டியில் என் தாத்தாவின் ஊருக்கு புறப்படுகிறேன். எங்க அப்பாவிடம் சொல்லிவிடலாம். என்னால் இங்கு ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது என்று கூறி பெட்டியுடன் பிடிவாதமாக வீட்டை விட்டு வெளியே வந்து விட்டாள். ஊரிலிருந்து வந்த ஸ்ரீதரன் விஷயத்தை அறிந்ததும் பிரமித்து போய்விட்டார். சரோஜினி இப்படி நடந்து கொள்வாள் என்று அவர் நினைக்கவே இல்லை. ஜானகி பெண்ணிடம் ஒரு சமயம் மிகவும் கடுமையாக நடந்து கொண்டாலோ என்னவோ என்று ஒரு சிறு பயமும் அவர் மனதில் தோன்றியது வாஸ்தவம். ஆனால் அவர் ஒன்றும் சொல்லவில்லை. இது நடந்த இரண்டு வருஷங்கள் சென்றன. இரண்டு வருஷங்களுக்குள் பலவித மாறுதல்கள் அவர்கள் குடும்பத்தில் ஏற்பட்டுவிட்டன. சரோஜினியின் பிஏ படிப்பு முடிந்ததும் ஸ்ரீதரன் மிகவும் முயற்சி செய்து தகுந்த வரன் பார்த்து கல்யாணம் செய்து வைத்தார். மனஸ்தாபமெல்லாம் மறைந்து ஜானகி தன் மூத்த பெண்ணின் கல்யாணத்தை விமரிசையாக நடத்துவதில் மிகவும் ஆர்வத்தை காட்டினாள். சரோஜினிக்கு கல்யாணமான அந்த வருஷ முடிவிலேயே அவளது தாத்தா மாரடைப்பில் இறந்துவிடவே பாட்டி உத்தியோகம் செய்து கொண்டிருந்த தன் ஒரே பிள்ளையிடம் பம்பாய்க்கு புறப்பட்டு சென்று விட்டார். ஒரு நாள் சாயங்காலம் ஆபீஸிலிருந்து திரும்பி வந்த ஸ்ரீதரன் வழக்கம்போல் சகஜமாக எதுவும் பேசாது கண்களை மூடிக்கொண்டு நாற்காலியில் சாய்ந்து கொண்டிருந்தார். அதை கண்டு கவலையடைந்த ஜானகி அருகில் வந்து நின்றாள். ஜானகி, ஒன்று கேட்கிறேன், நீ ஒப்புக்கொள்வாயா என்று கவலையுடன் கேட்டார். ஸ்ரீதரன் விஷயம் புரியாத ஜானகி அவரை ஆச்சரியத்துடன் பார்த்து விழித்தாள். என் பெண் சரோஜாவும் அவள் கணவனும் இங்கே வந்து நம்முடன் வசித்தால் உனக்கு ஆட்சேபம் ஒன்றும் இருக்காதே. நீ சம்மதப்பட்டால்தான் அவள் இங்கே வர முடியும் என்று தயக்கத்துடன் கூறிய ஸ்ரீதரன் அவளை மிகவும் இரக்கத்துடன் பார்த்தார். இரண்டு வருஷங்களுக்கு முன்பு நடந்த அந்த சிறு சம்பவத்தை ஜானகி மறந்து விட்டிருந்தாள். இதற்கு என்னை கேட்பானேன், பேஷாக வந்திருக்கட்டுமே என்று ஜானகி புன்னகை செய்தாள். நீ சரி என்று ஒப்புக்கொண்டால்தான் அவள் இந்த வீட்டுக்குள் நுழைவாளாம். உன்னிடம் தான் கடுமையாக நடந்து கொண்டு விட்டதாக வருத்தப்படும் சரோஜினிக்கு உன் முகத்தை பார்க்கவும் இப்போது வெட்கமாக இருக்கிறதாம். இன்று காலை அவளை பார்த்தபொழுது என் மனம் மிகவும் கஷ்டப்பட்டது என்று அவர் கூறி முடிப்பதற்குள், என்ன சரோஜினி என்று பார்த்தீர்களா என வியப்புடன் வினவினாள் ஜானகி. ஆமாம், அதைத்தான் சொல்ல வருகிறேன். இன்று அகஸ்மாத்தாக டவுன் கடைத்தெருவில் மாப்பிள்ளையை பார்த்தேன். மாப்பிள்ளைக்கு இந்த ஊருக்கு மாற்றலாகியதாம். தங்க வீடு பார்த்து கொண்டிருக்கிறாராம். இருவரும் ஹோட்டலில் தங்கியிருக்கிறார்களாம். பெற்ற தகப்பன் பங்களா அரண்மனை போல் இருக்கையில் பூரண கர்ப்பிணியான பெண் அனாதையைப் போல் ஹோட்டலில் தங்கிக் கொண்டிருக்கும் சரோஜாவை பார்த்ததும் என் மனம் பட்ட என்று கூறிய ஸ்ரீதரனின் குரல் கரகரத்தது. நன்றாயிருக்கிறது போங்கள். உடம்பு சரிப்படாத குழந்தையை உடனே வீட்டிற்கு அழைத்து வர என்ன யோசனை? என்னை பற்றி என்ன நினைத்து கொண்டு திரும்பி வந்தீர்கள்? வாருங்கள், நாம் இருவருமே அழைத்து வரலாம். சரோஜா சுத்த அசட்டு பெண் என்று பச்சாதாபத்துடன் கூறிய ஜானகி, அன்று இரவு தங்கள் பங்களாவில் பஞ்சனை மீது படுத்துக் கொண்டிருந்த சரோஜா அருகில் வந்து நின்ற ஜானகியின் பக்கம் திரும்பி என்றுமில்லாத புதுமையாய் சித்தி என்று கூப்பிட்டாள். என்னம்மா என்றாள் ஜானகி. அன்று நீங்கள் கூறிய வார்த்தைகள் யாவும் உண்மை. நான் உணர்ந்து பல நாட்கள் ஆகிவிட்டன. உங்கள் மனதை நோகச் செய்தும் என்னிடம் நீங்கள் அன்பாயிருப்பது எனக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. உங்களைப் போல் நல்ல மனைவி எங்கள் அப்பாவுக்கு கிடைத்திருக்க முடியாது என் சித்தி என்று உணர்ச்சியுடன் கூறிய சரோஜா ஜானகியின் கையை பிடித்து கொண்டாள். புதிதாக ஏற்பட்ட இந்த சமாதானத்தில் மனசாந்தி அடைந்த ஜானகி, அட அசடே, இதற்கெல்லாம் அழுகை, கண்ணை துடைத்துக்கொள் சரோஜாவை சமாதானப்படுத்தினாள்.